அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய அந்த ஐயா ஓபிஎஸ் அவருடைய தோல்வியை வந்து அங்கே இருக்கிற அதிமுகவினர் வந்து அதை தோல்வியாக பார்க்கல, வெற்றியாக தான் பார்க்குறாங்க. இரட்டை இலை சின்னம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய முகமாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து புரட்சித் தலைவி அம்மா அவருடைய முகமாக இருந்தது. இன்றைக்கி இரட்டை இலை வந்து யாருடைய முகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வானகரத்தில் ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவமானப்படுத்திட்டோம், நம்ம தான் தலைமை அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோடு இருந்தார். ஆனால் தென் மாவட்டத்தில் இருக்கிற அதிமுகவினர் வந்து சரியான ஒரு சாத்து சாத்தி விட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு முக்குலத்தோர் வந்து ஒரு கட்சியிலேருந்து முழுமையாக புறக்கணிக்கப்படும் போது அங்கே இருக்க திமுகவாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அந்த இதர கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிமுகவிலையும் முக்குலத்தோர் வந்து புறக்கணிச்சிட்டாங்க, இவங்களுக்கு என்ன இங்கே இடம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து அங்கே உருவாயிரும். ஒரு கட்சியில் வந்து எல்லா சமூகத்தினரும் சார்ந்து இருந்தால் தான் அது வந்து நல்லா இருக்கும். ஆனால் தொடர்ந்து வந்து அதிமுகவில் வந்து முக்குலத்தோர் வந்து புறக்கணிக்கப்பட்டதை தென் மாவட்ட மக்கள் வந்து சுத்தமாக ஏற்றுக்கல. அதுக்கு சரியான பதிலடியாக தான் இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் ஒரு மூணு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா, சுயேட்சையாக நின்று வாங்கியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அந்த பதினஞ்சு நாளில் வந்து அவருடைய பலாப்பழ சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதம். அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியோட முகமாக இருக்கிற இரட்டை இலையை நம்ம எப்படியாவது வந்து தோற்கடிக்கணுங்கிறதுல குறியா வேலை செஞ்சாங்க. ஓபிஎஸ் நிற்காருன்னு தெரிஞ்சுமே அந்த தமிழ்நாட்டில் வந்து ஓபிஎஸ்ங்கிற பேரில் கிட்டத்தட்ட அஞ்சு பேரை வந்து அந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து வேட்பாளராக போட்டியிட வச்சாங்க. போட்டியிட வச்சு அவங்களுக்கு காசு பணத்தை கொடுத்து போட்டியிட வச்சாலும் மக்கள் ஏற்றுக்கணும் இல்லையா? எந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய தலைவரை வந்து அவமானப்படுத்துகிறாங்கன்னு பாருங்க. ஓபிஎஸ் நிற்காருன்னு நல்லா தெரியும். அந்த ஓபிஎஸ்ஸை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு ஐந்து ஓபிஎஸ் அங்கே கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அது அசல் யாரு நகல் யாருன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில் வந்து இரட்டையில் வந்து இன்னைக்கு டெபாசிட் இழக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அங்கே தேனிக்கும் ராமநாதபுரத்துக்கும் வந்து ஒரு பொறுப்பாளராக செயல்பட்டவரே ஆர்பி உதயகுமார் தான். ஆர்பி உதயகுமாரனுடைய ஏற்பாட்டில் தான் இந்த ஐபி ஐந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து அங்கே போட்டிட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஓபிஎஸ் நினச்சி போட்டாங்களோ நம்ம தெரியல. அவங்க அஞ்சு பேருமே சேர்ந்து ஒரு ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய பொருள், அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் எல்லா இடங்களையுமே பாருங்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுகவை பற்றி எதுவுமே சொ சொல்ல கிடையாது. அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படிங்கிற வார்த்தையை தான் அவங்க ஆழமாக வந்து பதிய வச்சாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகளை கூட அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஐயா ஓபிஎஸ் வந்து பேசுனதே கிடையாது. உங்களுக்கான ஒரு தேவைகளை வந்து நான் பூர்த்தி செய்வேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு தலைவிரித்து ஆடக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடி தண்ணீர் தான். கடற்கரை வந்து பக்கத்தில் இருந்துமே வந்து குடிக்க தண்ணி இல்லாமல் அலைகிற ஒரு மாவட்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தான். இன்னும் வந்து தள்ளுவண்டியை தள்ளிக்கிட்டு போய் தான் இன்னும் அந்த குடங்களை வச்சு தண்ணி பிடிச்சிட்டு வர்றாங்க. அதை வந்து நான் என்னால் நிவர்த்தி பண்ண முடியும் அப்படின்னு வந்து வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. மீனவர் பிரச்சனை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இது நீர் வரக்கூடிய அந்த வழித்தடங்கள்லாம் வந்து நம்ம சுத்தம் படுத்தணும். அந்த கம்மாயில் இருக்கக்கூடிய அந்த கருவேல மரங்கள்லாம் வந்து நீக்கி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி தான் அவங்க வந்து பிரச்சாரத்தையே பண்ணாங்க. அதிமுகவையோ எடப்பாடி பழனிசாமியோ எந்த விதம் எந்த விதமாக விமர்சனம் பண்ணியோ அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணவே கிடையாது. ஆனால் மக்கள் வந்து நினச்சாங்க. தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதிகள் இருக்குது. பத்து தொகுதியிலுமே வந்து நினச்சிருந்தா ஒரு தொகுதியில் தான் வந்து ஐயா ஓபிஎஸ் நிற்கிறாங்க, இன்னொரு தொகுதியில் வந்து டிடிவி தினகரன் நிற்கிறார். அப்படி இருந்தால் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும், இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து ஓட்டு போட்டு ரெண்டாவது இடத்துக்காவது கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கிற வெறுப்பு, முக்குலத்தோர் வந்து அதிமுகவில் வந்து இடம்பெற முடியலை, இடம்பெறாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி மாட்டிட்டாரு, அவருக்கான ஒரு சவுக்கடி வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி தான் அங்கே இருக்கிற ம முக்குலத்து சமுதாய மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை புறக்கணித்து கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு அந்த இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு ஓபிஎஸ் டிடிவி இரண்டு பேருமே வந்து ஒரு களத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி தோல்விங்கிறது சகசம். வெற்றி பெற்று தான் நம்ம வந்து பெரிய ஆளுமையாக வரணுங்கிற காட்டிக்க வேண்டிய அவங்க அவசியமே வந்து அவங்களுக்கு கிடையாது. நம்ம குறிப்பாக வந்து அதிமுகவில் வந்து நம்ம வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கோம். அதிமுகவில் வந்து ஒரு தனிப்பட்ட நபரால் வந்து நம்ம நிராகரிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கு நம்ம சாட்டை அடி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் களத்திலே வந்து ரெண்டு பேருமே நின்றாங்க. அதிமுகவோட முகமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த மூணு பேருமே வந்து புறக்கணிக்கப்படும் போது இந்த மூணு பேருக்குமான அங்கீகாரம் வந்து அதிமுகவில் இல்லைங்கும் போது அப்போ எடப்பாடி பழனிசாமியும் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பிஜேபிக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இல்லைன்னா அந்த ஓட்டுகள் வந்து அப்படியே வந்து இரட்டை இலைக்கு விழுக வேண்டிய ஓட்டு வந்து இரண்டாவது இடத்துக்காக வந்திருக்கும். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் டிடிவி தினகரன் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனால அந்த பிஜேபியினுடைய வாக்கு அங்கே போய் வந்து சேருது. இன்னைக்கு தென் மாவட்டங்கள் நின்ற பிஜேபி கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி நின்றவங்க தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸில் பிஜேபியில் அதிகமாக இருந்தாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன், அவர் சீனிவாசன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஓட்டு வந்து அதிகமாக விழுந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து கூட்டணி தான். அப்படி நினச்சிருந்தா அங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, பிஜேபி தானே நிற்கிறது, எதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம ஓட்டு போடணும், அப்படி ஓட்டு போட ஒன்றும் தேவையில்லையே, நம்ம வந்து இரட்டை இலை சின்னம் பாரம்பரியமாக இருந்திருக்கோமே, அதுக்கே நம்ம வந்து ஓட்டு போட்டலாமே நினச்சிருப்பாங்க. அதை அதையெல்லாம் வந்து விட்டுட்டு தான் அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தின் முகமாக இனிமேல் வந்து வ வந்துடக்கூடாது. கூட்டணி கட்சியாக இருக்கிறத பிஜேபியை நம்ம வந்து மேலே நம்ம வந்து தூக்கி விடணும், அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இரட்டை இலைக்கு விழுக வேண்டிய ஓட்டுகள் எல்லாமே வந்து பிஜேபிக்கு வந்து விழுந்தது. அப்படி விழுந்ததுனால பிஜேபி வந்து எல்லா இடங்களுமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தென் மாவட்டங்களில் செகண்ட் பிளேஸில் வந்தது. இரட்டை இலை சின்னமும் நாம் தமிழர் கட்சியுமே வந்து இன்னைக்கு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க ஓட்டு பெர்சன்டேஜில், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்ட்டு. ஐயா ஓபிஎஸ் வந்து நினைச்சதை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். என்னை வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனாக நினச்சி நீங்கள் வந்து என்னை ஓரந்தள்ளி விட்டாலும் நான் தான் உண்மையான அதிமுக காரன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில். ஒரு சுயேட்சை வேட்பாளர் வந்து பாராளுமன்ற தொகுதியில் ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்குறாங்கிறது சும்மா விஷயம் இல்லை. அதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாது. சுயேட்சையாக நின்று அவ்வளோ வாக்கு வாங்க முடியுமா? ஆனால் அதிமுகவினுடைய உண்மையான முகம் நான் தான் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து தென் மாவட்டங்களில் வந்து ம இருக்கிற அந்த அந்த தேவர் சமூகத்தை, அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே வந்து எடப்பாடி நீ அதிமுகவினுடைய முகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஓட்டுகள் மூலம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து பாராளுமன்ற தொகுதியில தான் நீ வந்திருக்கு அப்படின்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இது மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல நின்றாலே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்கள் தனிச்சு நின்றாலே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறையா வந்து நிலவுது. இதெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கிறாரா என்னங்கிறது தெரியல. அதிமுக ஒன்று சேர்ந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலம் வாய்ந்த அணியாக உருவாகும். திமுகவுடைய செயல்பாடுகள் வந்து சரியில்லை, அதுக்கு மாற்று வந்து அதிமுக தான் அப்படிங்கும்போது அதிமுக பல பிரிவாக பிரிஞ்சு கிடக்குது. அந்த பிரிஞ்சு கிடக்கிற அந்த அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலையில கொட்டிக்கிட்டே வர்றாங்க. முதல்ல நீங்க அதிமுகவை ஒன்று சேர்க்கறதுக்கு வழியை பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, அவர் தான் வந்து பெரிய ஆளுமை மாதிரி நீங்க வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்து நீங்க சேர்ந்துருங்க அப்படிங்கிறாரு. இங்கே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குற அளவுக்கு வந்து இங்கே யாரும் தரம் தாழ்ந்து நடக்கலை, கட்சி விமர்சனம் பண்ணலை, ஏன்னா இந்த கட்சியை வந்து இரண்டாக பிளக்கலை, தொண்டர்களை இரண்டாக பிளக்கலை, ஒரு பொதுச்செயலாளர் பதவியை வந்து அபகரிக்கணும் துடிக்கலை. இதையெல்லாம் செஞ்சவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அதிமுகவுக்கு ஒரு முகமாக நம்ம வரணும்னு சொல்லி நினைக்காரு. அது இரட்டை இலை சின்னம் நமக்கு இருக்கு, கை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த கை கொடுத்துச்சான்னு சொல்லி இங்கே தென் மாவட்டங்களை பார்க்கும்போது கை கொடுக்கல. இப்போ செல்லூர் ராஜு இருக்காரு, நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு, அவர் ராஜன் செல்லப்பா இருக்காங்க, எங்கிட்ட ஆர்பி உதயகுமார் பெரிய வாய் பேசுகிறவர் அவரும் இருக்காரு. எல்லாரும் இருந்துமே அந்த இரட்டைலைக்கான வாக்குகளை வந்து நீங்கள் வந்து இரட்டைலைக்கான வாக்குகளை நீங்கள் பெற முடியல அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி தோற்று போயிட்டாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் முக்குலத்தோர் வந்து இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்களை வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்தினர் வந்து நமக்கானவர் அப்படிங்கிறத யாருமே எண்ணலை. நமக்கான ஒரு தலைவர் அப்படிங்கன்னு பார்க்கும்போது ஐயா ஓபிஎஸ் பார்க்குறாங்க, அதிமுகவின் முகமாக பார்க்குறாங்க. அவரை நிராகரித்து நீங்கள் அதிமுகவை நீங்கள் அரசியல் செய்கிறீங்க, உங்களுக்கான சாட்டையடியை பதிலடியை நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே இந்த அந்த தென் மாவட்டங்களில் இருக்க அந்த பத்து தொகுதியுமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சது. இன்னைக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். இது எல்லாருக்குமே அரசியல் விமர்சகர் எல்லாருமே வந்து இதைத்தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த தோல்வியை அரசியல் ரீதியாக நீங்கள் தோல்வியை பார்த்தாலும் நான் உண்மையான அதிமுக காரன், இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நான் வந்து போட்டியிட கிடையாது, அதிமுகவை எதிர்த்து நான் போட்டியிட கிடையாது, இந்த அதிமுகவை சின்னவனமாக்கிய எடப்பாடி பழனிசாமியினுடைய கொட்டத்தை அடக்கணுங்கிறதுக்காகத்தான் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஐயா போட்டியிட்டாங்க. அதற்கான வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. இன்னும் கடன் இன்னும் சில நாட்கள் கடந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எடுக்கக்கூடிய முடிவு வந்து தொண்டர்கள் வந்து ஏற்றுக்க தயாராக இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைச்ச இந்த வாக்கு வந்து தொண்டர்கள் மிக உற்சாகமாக வந்து இருக்கிறாங்க. ஒற்றை தலைமைக்கு வருவதோ இல்லையோ, ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இந்த அதிமுக இயங்குனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக செயல்படுங்கிறத அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து நம்புகிறாங்க. நன்றி, வணக்கம்.